மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாவது முப்பத்தி ஆறாம் வசனம்.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதாக நம்முடைய ஆண்டவராய் இயேசு சொன்னார். வீணான வார்த்தைகள், அங்கங்கா போயிருந்து ராத்திரியும் பகலையும் போயிருந்து வீணான காரியங்களை பேசுவது, உதவாத காரியங்களை பேசுவது, ஆகாத காரியங்களை பேசுவது, அவலட்சணமான காரியங்களை பேசுவது. என்ன செய்ய வேண்டுமா? இதுக்கு நியாய தீர்ப்பினால கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமா? கணக்கு கொடுத்து எவனும் தப்ப முடியாது. கணக்கு கொடுத்து எவனும் தப்ப முடியாது. கணக்கு கொடுத்து ஆணும் தப்ப முடியாது, பெண்ணும் தப்ப முடியாது. ஆண்டவர் தான் சொன்னார். இந்த உலகத்தில் இருக்கும்போது தான் சொன்னார். பேச்சும் சிரிப்பும் நளியடிப்பும், ராத்திரியான்னு தெரியாது, பகலான்னு தெரியாது, ராத்திரியா பகலையான்னு தெரியாது, ராத்திரியா பகலா இது, ராத்திரி பேசியானா பகல பேசியானா, எங்க இருந்து பேசியது என்ன ஆணும் தெரியாது. ஆண்டவர்கிட்ட கணக்கு இருக்கிறது. கணக்கு நீ ஒப்புவிக்க வேண்டுமா? கொடுக்கணும் எனக்கு கணக்கு. தப்ப மாட்டேன். ஆனா பெண்ணா எவனும் கொடுத்து ஆண்டவர் கணக்கு கொடுத்து தப்ப முடியாது. அவன் நரகத்துக்கு தான் போவான். அதனால ஆண்டவர் கணக்கு ஒப்புவிக்க வேண்டி வரக்கூடாது. ஆண்டவர் நம்முடைய பாவ கணக்கையெல்லாம் மன்னித்தருள வேண்டும். மன்னித்து நம்மை ரட்சித்து நம்மை பரலோகராஜ்யத்தான அந்த பாக்கியத்தோடு வழிநடத்த வேண்டும். கணக்கு ஒப்புவிப்பது என்பது சார்வசாதாரண காரியம் அல்ல. முப்பத்தி நான்காவது வசனம் வாசியுங்கள்.
விரியன் பாம்பு குட்டிகளே,
ஆண்டவர் என்ன பேசினா தொடக்கம் எப்படி? ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், விரியன் பாம்பு குட்டிகளே, விஷம் நிறைந்த பாம்பு குஞ்சுகளே, பாம்பு குட்டிகளே, விரியன் பாம்பு குஞ்சுகளே, ஆ
நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க
நீங்க எல்லாம் பொல்லாதவளா இருக்கிறீர்கள். ஆ
நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்?
நல்லா உங்களை பேச முடியும். நல்ல என்னடா பேசுவ? நீங்களே பொல்லாதவளா இருக்கிறீர்கள். நல்லது எப்படி பேசுவீர்கள்? நீயே பொல்லாதவன், பொல்லாத குணமுடையவன், பொல்லாத குணமுடையவள், பொல்லாதவள், பொல்லாதவன், உதவாதவன். நல்லது எப்படி பேசுவேன்? ரட்சிக்கப்பட்டா நல்லது பேசலாம், நல்லவனாகலாம், நல்லதை பேசலாம். நீயே ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றம் அடைந்து ஒன்றில்லா இருந்து கொண்டு நல்லது என்ன பேசுவாய்? நல்லது வாயிலிருந்து என்ன வரும்? ரட்சிக்கப்படாமல் இருந்து கொண்டு வாயிலிருந்து என்ன வரும்? ரெண்டாவது வரும். பின்மாற்றம் அடைந்திருந்து கொண்டு உனக்கு என்ன வரும்? ஒன்று வராது, மோசமானது வரும். நீங்கள் வெறும் பொல்லாத உதவாதவர்கள், பாவிகள், அசுத்தர்கள், ஆகாதவர்களா இருக்க நலமான காரியங்களை, நல்ல காரியங்களை, பரிசுத்தமான காரியங்களை, தேவபக்திக்கு ஏதுவான காரியங்களை, பரலோகராஜ்யத்துக்கு ஏதுவான காரியங்களை எப்படி பேசுவீர்கள்? என்ன எப்படி பேசுவீர்கள்? என்னத்தை பேசுவீர்கள்? உங்களுக்கு என்ன பேச முடியும்? என்னத்தை பேச போகிறீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்துக்குள்ள என்ன இருக்கோ அதான் வெளியில வரும், வாய் பேசும். நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்ல காரியங்களை வெளியே பேசுகிறான், காட்டுகிறான். ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன், பரிசுத்தமான ஒரு மனுஷன், நல்ல இருதயத்தையுடையவனாக இருக்கிறான். அவன் தன்னுடைய நல்ல இருதயத்திலிருந்து நல்ல காரியங்களை எடுத்து பேசுகிறான், வெளிப்படுத்துகிறான். நல்ல மனுஷி, ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷி, ரட்சிக்கப்பட்ட ஒரு மகள், தேவனுடைய பிள்ளை, நல்ல இருதயத்தை உடையவள், நல்ல காரியங்களை தன்னுடைய நல்ல இருதயத்திலிருந்து வெளியே எடுத்து காட்டுகிறாள், பேசுகிறாள், செய்கிறாள்.
அடை கண்களானாலும் சரி, மற்ற எந்த காரியங்களானாலும் சரி, கிரியைகள் எல்லாம் நல்லவாறதாக இருக்கிறது. நல்ல இருதயம் இருக்கிறது, நல்ல பொக்கிஷத்தை உடையவளாக இருக்கிறாள். அவருடைய வார்த்தையெல்லாம் நல்லதா இருக்கிறது. ஆகாத வார்த்தை இல்லை, ஆகாத பார்வை இல்லை, எதுவும் இல்லை. பொல்லாத மனுஷன், ரட்சிக்கப்படாத பாவி, அசுத்தன், ஆகாசவன், வேசிக்கள்ளன், விபச்சாரி. என்ன காட்டுகிறான்? என்ன காட்டுவான்? ஆ,
பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து
பொல்லாத அசுத்தமான பொக்கிஷத்திலிருந்து
பொல்லாதவர்களை எடுத்து காட்டுகிறான்.
பொல்லாத வேலை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத பொக்கிஷம், பொல்லாத இருதயம், பொல்லாததான் அவன் வெளியில வரும். அட கண்ணை பார்த்தா காணும், ஐயோ இது என்னடா பார்வை, ரட்சிக்கப்பட்டானா, இது என்னடா பேச்சு, இது என்னடா நட, இது என்னடா இருப்பு, இது ராத்திரியே பாலன்னு தெரியாது இருக்காயிடா, இது என்னடா இவன் பொல்லாதவன். பொல்லாதவர்கள் எப்படி தங்கள் பொல்லாத இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து, இருதயத்திலாம் எல்லாம் இருக்கிறது. நல்லவனுக்கு நல்ல பொக்கிஷம் இருக்கிறது, நல்ல வேளால் நிறைந்திருக்கிறான், நற்கிரியால் நட நிறைந்த இருதயம். பொல்லாதவனு பொல்லாத இருதயம், பொல்லாத பொக்கிஷத்தை உடையவனாக, பொல்லாத பாவ கிரியையில உடையவனாக இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? பொல்லாதவர்களை வெளிப்படுத்தி காட்டுகிறான். நல்லதை காண முடிகிறது இல்லை. உன்னுடைய வார்த்தையே நீ நல்லவனா கெட்டவனா என்று வெளிப்படுத்தும். உன்னுடைய பேச்சே நீ நல்லவனா கெட்டவனா என்று வெளிப்படுத்தும். உன்னுடைய பேச்சை நீ நல்லவளா கெட்டவனா என்று வெளிப்படுத்தும். உன்னுடைய வாயிலிருந்து வருவதான வார்த்தையே நீ நல்லவனா கெட்டவனா, உண்மை உள்ளவனா கள்ளனா, உண்மை உள்ளவளா கள்ளம் உள்ளவளா கள்ளியா, எல்லாம் வெளிப்படுத்தும். உன்னுடைய வார்த்தைகளினாலே உன்னுடைய பேச்சினாலே நீ நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்று ஆண்டவர் சொன்னார்.
அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார்.
எபேசியர் ஐந்தாவது நான்காவது வசனம்.
அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள்.
வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரிகாசம் எல்லாம் தகாதவைகள், வம்பு பேச்சு, புத்தியீனமான பேச்சு, ஐ என்னெல்லாம் பேச்சுகள், தகாத பேச்சுகள், புத்தீனமான பேச்சுகள், வம்பு பேச்சு, தகாதவர பேச்சுகள், ஆகாத பேச்சுகள், அருவருப்பான பேச்சுகள், இதெல்லாம் தகாதவைகள். நான்காவது இருபத்தி ஒன்பதாவது வசனம் எபேசியர்.
கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
கெட்ட வார்த்தைகள் ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கெட்ட வார்த்தை பேசாது என்று.
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால்
பக்தி விருத்தி ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால்
அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.
அதையே கேட்கிற கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டா பேசுங்கள். பக்தி விருத்தி ஏதுவான நல்ல வார்த்தை ஏதாவது உண்டானா பேசு, கெட்ட வார்த்தை பேசாத என்று. பக்தி விருத்தி ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானா பேசு, இல்லை பேசாதேன். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் என்ன சொல்லுறது?
ஒரு இப்பொழுதே கோபமும்
கோபம். ஆ ஆ ஆ ஆ
இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயிலிருந்து பிறக்கலாகாத தூஷணமும்
கோபம், மூர்க்கமோ பொறாமையோ உங்க வாயிலிருந்து பிறக்கலாத தூஷணம் உண்டாகக்கூடாது. தூஷண வார்த்தை பேசக்கூடாது, தூஷித்து பேசக்கூடாது, தூஷண வார்த்தைகள் பேசக்கூடாது.
வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள்.
வம்பு வார்த்தைகள் பேசக்கூடாது. இவைகளெல்லாம் விடணும், இதெல்லாம் விடணும். தூஷணம், பொய் அதெல்லாம் விட வேண்டும். வம்பு வார்த்தைகளை விட வேண்டும். சாப வார்த்தைகளை எல்லாம் விட வேண்டும். ஆ.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள்.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லக்கூடாது என்று. ஆ.
பழைய மனுஷனை அவன் செய்களையும் களைந்து போட்டு
பழைய மனுஷனை அவன் செய்களெல்லாம் களைந்து போட்டு
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய்
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய்
பூரண அறிவு அடையும்படி
பூரணமான அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட
புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
புதிய மனுஷனை தரித்து கொண்ட அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி இருக்க இருக்க வேண்டும் தேவனுடைய ஜனங்கள்.